இடம் வந்து இது வந்து தொல்பொருள் திணைக்களத்துக்கு தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் வந்து கண்ணப்புறத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடன்றதுக்காக போட் போடுறதுக்கு தான் வந்திருக்காங்க அரசாங்கத்தினால் இந்த போட் செஞ்சு கொண்டு வந்து போடுறாங்க இதுக்கு எந்த விதமான இடையிலும் செய்ய செய்யக்கூடாதுன்னு தான் பொறுப்பதையார் சொல்கிறாரு அவாரு செஞ்சால் நாங்களும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கையிலும் நாங்களும் செய்ய வேண்டிய தேடிடும் விஜயோ சப்தில விஜயசாமி ஒய்ஸ் மாதம் என்ன சொல்கிறாரோ அதுக்குள்ள நீங்கள் என்ன செய்ய அமௌண்ட்டிருப்பாங்க அந்த அப்புறம் வந்துருக்கா சார் இப்ப மட்டக்கிழப்பு வெல்லாவளி பிரதேச செயலகப் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிள்ளையார் ஆலய பகுதியை தொல்பொருளிடமாக அடையாளப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாலை மக்கள் கவன போராட்டத்தை முன்னெடுத்தனர் இந்த பூஜ்யமான இடத்தை நாங்கள் இப்போ கடைசி நேரத்தில் கைவிடுறோம்டா நான் எங்களால் நாங்கள் விடமாட்டோம் மாட்டோம் இதை விட விடவே மாட்டோம் இன்றைய தினம் இவ்வாறான செயற்பாடுகளில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் ஊடாக ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது எமது நிலம் எமக்கு வேண்டும் இதேபோல மட்டக்கிழப்பு வெள்ளாவளி முப்பத்தி ஐந்தாம் கிராமம் கண்ணபுரம் பகுதியில் உள்ள வீதியில் தொல்பொருள் பதாகைகளை இடுவதற்காக தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் போலீசாரின் பாதுகாப்புடன் இன்றும் வருகை தந்திருந்தனா் தொல்ொள் திணைக்கு அதிகாரிகளின் செயல்பாட்டுக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் இதன் போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதுக்கு இல்ல கிராமத்தில் முதல் உங்களுக்கு